வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இன்னைக்கு வினோத் என்ன டாபிக் எடுத்துகிட்டு வந்திருக்கான்னு நம்ம பார்ப்போம்.
What is one dream you have been putting off and what is stopping you from starting it now?
இது very Loaded question மட்டும் இல்லை.
Loaded question.
I don't, இப்போ நான் எல்லாம்
அப்படி சொல்ல முடியாது.
சரி,
எல்லா ட்ரீமும் அச்சீவ் ஆயிடுச்சுன்னு சொல்லாதீங்க.
You know me.
Of course I can tell the dream. எல்லாருக்கும் நான் சொல்லிடுவேன். ஆடாதீங்க.
No, forget that. I am not saying. இன்னைக்கு என் பர்சனல் லைஃப்பில் what I wanted to achieve, I have achieved.
நான் ஆன்சர் பண்ணிருக்கேன்.
நீ
நீங்க ஆன்சர் பண்ணுவீங்க. அவருக்கு வந்து என்ன ட்ரீம்னா பப்ளிக் சர்வீஸ் பண்ணணும்னு பெரிய ஆசை.
I am doing public service.
ஆமாம், but what is preventing you going to the next level? There is more you can do. You want to do more. Not only in public service, in how the country is governed.
என்னை பொறுத்த வரைக்கும் service to people is service to public, which I am trying my best. என்னோட area of expertise is personal and public finance. Public பாலிசியில் எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது. That would be better. ஏன்னா மன்மோகன் சிங் ஒரு இடத்துல சொல்லுவார், what is best policy for the country you cannot do immediately, because in a democracy what is best is bitter medicine, you cannot take it. What is second best also you cannot do. Sometimes we have to do the third best. So sometimes என்ன சொல்கிறேன்னா, நீ ஐடியா இன்ஜெக்ட் பண்ணிகிட்டே இருக்கணும். அண்ட் இந்த ஐடியா ஒர்க் ஆகுமா ஒர்க் ஆகாதான்னு பார்க்காம நீ பாட்டுக்கு அதை இன்ஜெக்ஷன் பண்ணிகிட்டே இருக்கணும். எது ஒர்க் ஆகும் எது ஒர்க் ஆகாது அப்படிங்கிறது நம்மளால் சொல்ல முடியாது. So and if as I work very closely with my party, with the Congress party, within Tamil Nadu லெவலில் நான் ஒர்க் பண்ணுறச்ச, what I find is நம்ம நினைக்கிற மாதிரி ஈஸியாக ஒரு குரூப் ஆஃப் பீப்புளை நம்ம வியூக்கு மோல்டு பண்ண முடியாது. I interact with my allies. டிஎம்கேயோட நான் இன்ட்ராக்ட் பண்ணுறேன். இதில் வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன புரிஞ்ச, why I cannot be a very difficult for me a public சர்வெண்ட்னா, when I talk to people and when I see, when I practically seeing elections done, there is a lot of money required. And on that money is இந்தியாவில் there is no way at this point of time.
நீங்கள் மணி ரெக்வயர்ட், நீங்கள் கரப்ஷனுங்கிறீங்களா?
கரப்ஷன் கிடையாது.
அதை கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. Why you need money for election?
இப்போ ஒரு சிம்பிளாக சொல்கிறேன், ஒரு 25 பேர் இருக்காங்க. 25 ஒரு let us take the smallest constituency in தமிழ்நாடுல 2 லட்சம் ஓட்டு இருக்குது. அந்த 2 லட்சம் ஓட்டு வந்து 400 பூத்தில் இருக்கும். 400லேருந்து 500 பூத்து வரைக்கும் இருக்கும். ஒரு பூத்துக்கு நீ 6 பேராவது இருக்கணும்.
ஓட்டு போடுங்க போடுங்கன்னு சொல்லுங்க.
போடணும். பூத்தில் வந்து people don't come and vote automatically. இந்தியாவில் வந்து ஒரு பார்ட்டிசிபேட்டரி டெமோக்ரஸியில் மக்களாக வந்து ஓட்டு போட மாட்டாங்க. ஸோ அந்த பூத்தில் இருக்கிறவன் தான் ஒரு மாதத்துக்கு they have to work.
Okay.
நான் ஒர்க் பண்ணி நான் அது கேம்பெயினே கிடையாது.
கேம்பெயினிங் மட்டும் சொல்லலை நீங்கள். கரெக்ட், நீங்கள் தான் சொல்லுங்க.
This is not campaigning.
ஆமாம், அதான் மக்கள் தான் தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க.
இது கேம்பெயினிங்கே கிடையாது. அவன் பேக் ரூமில் உட்காந்து 2,01,000 ஓட்டை எடுத்து பிரித்து எந்தெந்த பூத்தில் எவன் இருக்கான் அவங்கள போய் கான்டாக்ட் பண்ணி கதவை தட்டி பார்த்து நீ ஓட்டு போடவான்னு சொல்லணும்.
கதவை தட்டி
DMK is very good at that. அது ஓட்டு போடவான்னு சொல்லணும். அவன் ஓட்டு போட வந்தவான்னு சொன்னம்போதே அவனுக்கு ஒரு சென்ஸ் கிடச்சிரும், இவன் நம்மள ஓட்டு போடுவான்னா ஓட்டு போட மாட்டானான்னு. You can figure it out. இந்த 2,01,000 பேரில் எவன் வந்து ஓட்டு போடுவான், எவன் ஓட்டு போட மாட்டான்னு உனக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்கணும். இந்த அர்பன் கான்ஸ்டுவன்சி 50% ஓட்டு போட மாட்டான். ரைட்டா? இப்போ நம்ம சென்னை மாதிரி ஒரு அர்பன் ஏரியா, சென்னை, பெங்களூர் இது மாதிரி இடத்துலலாம் 50% ஓட்டு போட மாட்டோம்.
நம்ம சென்னை மாரி.
அது லாங் வீக்கெண்டாக மாற்றி போயிடுவாங்க. Voting percentage is between 50 to 60. ரைட்டா?
ஆனால் கம்ப்ளைண்ட் பண்ணது 100%.
கம்ப்ளைண்ட்னா ஒரு ரியாலிட்டி என்னன்னு நீ கேட்டல, 50 to 60. அந்த 50 to 60 வந்து அவனாக ஓட்டு போடுறது ஒரு 9 மணிக்குள்ளே போட்டு முடிச்சிருவான். இல்லாட்டா சாயங்காலம் 4லேருந்து 6க்குள்ளே போட்டுருவான். மீதி இருக்கிற 40% ஆஃப் the ஓட்டரை you have to make them to come and vote. முதல்ல என்ன பண்ணுவோம்?
Cajole them into voting.
ஆமாம், கஜோல் தெம். சார் இவ்வளோ நாள் ஆயிடுச்சு, பூத்து காலியாக இருக்குது, வந்து ஓட்டு போடுன்னு சொல்லணும்.
டைம் ஆகாது, சீக்கிரம் முடிஞ்சிடும், நீங்கள் யாருக்கு வேணால் போடுங்க.
டைம் ஆகாது, இங்கே காலியாக இருக்குது, சீக்கிரம் முடிஞ்சிடும், ஓட் பண்ணுங்க. அதை யாருக்கு ஓட்டு போடணுன்னே நீ சொல்ல வேண்டாம்.
Correct
But you will call the guy whom you know is going to vote for you.
Correct.
அப்போ அந்த நேட்டிவ் இன்டெலிஜென்ஸ் வேணும் உனக்கு.
ஸோ அதெல்லாம் cost money.
All that cost money. 600 பேர் வந்து நீ வேணால் என்ன வேணால், there is no volunteer. அமெரிக்காவில் அதுக்கெல்லாம் காசு கொடுத்துருவான். You are allowed to claim expenditure for all that. அதுக்கு எப்படி நீ பணம் ரைஸ் பண்ணணும்னு கூட ஒரு ரூல்ஸ் இருக்குது.
ரூல் இருக்கு.
பேக்கு, சூப்பர் பேக்கு, ஒரு கேண்டிடேட்டே அவ்வளோ தான் கொடுக்க முடியும். ஒரு கேண்டிடேட் அவ்வளோ. என்கிட்ட பணம் நிறைய இருக்குன்னு நான் நிறைய டொனேட் பண்ண முடியாது. கேம்பெயின் அக்கௌண்ட்டுன்னு தனி.
அந்த கேம்பெயின் அக்கௌண்ட்டுக்கு நானே இவ்வளோ தான் கொடுக்க முடியும். Others can donate. அந்த கேம்பெயின் அக்கௌண்ட்லேருந்து தான் நான் எல்லா காசும் போடணும். நம்மளையும் பேப்பர் எல்லாம் இருக்குது. நம்மளதுல வந்து ஒரு கேம்பெயின் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணோம். அந்த கேம்பெயின் அக்கௌண்ட்டை ஆடிட் பண்ணுவோம், எல்லாம் இருக்குது நம்மளதுல. ஆனால் அந்த campaign account fees paid, money put in that campaign account is so low, நீ ஒன்றுமே பண்ண முடியாது அதில். 50 லட்சமோ ஒரு, I don't know what is the limit. 50 லட்ச ரூபா லிமிட், 50 லட்ச ரூபா இருக்குது. அந்த அக்கௌண்ட்லேருந்து 50 லட்ச ரூபாய்க்கு மேலே வந்து போனால் you are disqualified. And election commission உன் பின்னாடியே சுற்றின்னு இருப்பான், ரைட்டா? 400 இன்ட்டு 6 பேர்னால் உனக்கு 2000 பேர் வேணும் to work for you for the next 25 to 30 days they should be working. So இந்த 200 பேர், 2000 பேர் வேணும் உனக்கு.
ஆமாம், நீங்கள் என்ன சொல்றீங்கன்னா டிக்கெட்டே கிடைக்குமான்னு தெரியாதுங்கிறீங்க.
ஆமாம், இது ஸோ அந்த எனக்கு டிக்கெட்டே கிடைக்காதுமான்னு தெரியாது. டிக்கெட் எப்போ கொடுப்பாங்கன்னா election last day of filing போது தான் டிக்கெட் கொடுப்பான். அன்லஸ் நீ ஆல்ரெடி சிட்டிங் எம்பியாவோ சிட்டிங் எம்எல்ஏவோ சிட்டிங் கவுன்சிலராக இல்லைன்னா உனக்கு லாஸ்ட் டே அன்றைக்கி தான் டிக்கெட்டே கிடைக்கும். So you will just get 25 days time.
super,
அதில் நீ பணத்தையும் ரெடி பண்ணி ஆளையும் ரெடி பண்ணி அந்த ஆளை அந்த கான்ஸ்டியூன்சியில் இறக்கி, நான் வந்து ஒரு அந்த கான்ஸ்டியூன்சி உனக்கு தெரியுமா தெரியாதா உனக்கு தெரியாது, ஏதாவது ஒரு கான்ஸ்டியூன்சி கொடுப்பான். ஸோ இப்போ நான் என்ன பண்ணுவேன், அந்த 20 நாள் தான் எனக்கு வேலை இருக்கும். 2000 பேர் அந்த 20 நாள் நாங்கள் இறக்கி ஒரு ஆளுக்கு நான் 1000 ரூபா ஒரு நாளைக்கு செலவு பண்ணணும்.
புரிஞ்சிடுது.
But what it is is
It is not, நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா எல்லாரும் என்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறாங்கன்னா இவ்வளோ பணம் செலவாகுதுன்னா எல்லாம் லஞ்சம் கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறேன். அது கிடையாது. They're not buying the vote. நீங்கள் சொல்றதை பார்த்தீங்கன்னா இவ்வளோ camp அது ஒத்துக்கிறோம், ரைட், அதுவும் ஆடுது, ஒரு பக்கம் ஆடுது.
that also takes place at times.
பட் மெஜாரிட்டி வந்து இது நேர்மையாக ஒழுங்காக செய்யறதுக்கே வந்து lot of money is required.
Minimum ஒரு
So அது ஒரு ட்ரீமாக இருந்தாலும் அந்த ஒரு ட்ரீமை வந்து ரியாலிட்டி ஆக்கிறதுக்கு sometimes money could be an impediment.
money can be an impediment. When you get the ticket impediment, you may have the money but you may not have the people.
புரியுது.
2000 பேரை நீ வந்து இப்போ 5 நாளில் ரெடி பண்ணி அந்த ஊரில் அவனுக்கு அந்த ஊர் தெரியணும். யாராவது 2000 பேர் எனக்கு கிடச்சிருவான்னா இருக்கும். பட் அந்த 2000 பேருக்கு அந்த ஊர் தெரியணும், அந்த ரோடு தெரியணும், அந்த மேப் தெரியணும்.
புரிஞ்சிடுது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கங்க. நான் டோட்டலாக வந்து 6 புஸ்தகம் எழுதியிருக்கேன். 3 இங்கிலீஷில், அதோட 3 தமிழ் டிரான்ஸ்லேஷன். யாருக்கெல்லாம் அந்த புஸ்தகத்தை வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பரில் கனெக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணி இந்த புஸ்தகத்தை பற்றி டீட்டெயில்ஸ் கொடுப்பாங்க. இந்த புஸ்தகம் வேறு எங்கேயும் கிடைக்காது, வாங்கினா இங்கே தான் வாங்க முடியும். நன்றி, வணக்கம்.